ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ இந்த vlog வந்து பார்ட் 2 தான். கொல்லிமலை ஹில்ஸ் vlog வந்து ஆல்ரெடி பார்ட் 1 கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ Kolli Hills வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 நம்ம ரீச் ஆனது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மரி வந்து போனோம். இப்போ அந்த ஸ்பாட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரியண்ணசாமி கோயில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ மாசி பெரியண்ணசாமி கோயில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸ் தான் அதுவும். இப்போ நம்ம பெரிய மலை காமிக்கிறேன் பாருங்கள், அங்கே தான் ரீச் ஆகிறோம். ஸோ 7 மலைக்கு ஆஃப்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா மாசி பெரியண்ணசாமி கோயில் இருக்குது, அங்கே தான் போகிறோம். நான் ரீச் ஆகும்போதே லேட் ஆகிடுச்சு உங்கள்கிட்ட சொன்னேன், லாஸ்ட் vlogல ஷேர் பண்ணியிருப்பேன். கரெக்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4:50 ஆகுது. 5 o'clockலாம் நடைய சாத்திடுவாங்க, இருட்டு கட்டிடும், கீழே இறங்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஆனால் வந்து கெடா வெட்டி எனக்கு கீழே நிறைய பேர் கறி சமைச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட்டில் வந்து பார்க்க கிளம்பும் போதுமே மேலே மலை ஏற போகும்போது, ஆனால் இருக்கும்னு சில பேர் சொன்னாங்க, பூட்டிடுவாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து சரி ஓகே நம்ம வந்து நல்லதாகவே நினச்சிட்டு கிளம்புவோம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த பாதையில் ஸ்டார்டிங் பாயிண்ட்டே இங்கே தான் இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஸ்டார்டிங் பிளேஸ்ன்னு. இதில் தான் அவ்வளோ மக்களும் போயிட்டு போய் டெய்லி வந்துட்டுருக்காங்க. எப்படா போகிறாங்க, நான் ரோடெலாம் இருக்கும் அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அப்படிலாம் எதுவுமே இல்லை. காட்டுக்குள்ளே ஒரு தேடி பாதையில் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக ஷியோராக நான் 8 மணிக்கெலாம் வந்தோன்னா கொஞ்சம் பயம் விட்டுரும், யாருக்குமே அள்ளு விட்டுருன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான் இருந்தது. போகும்போது எப்படி பிளேசஸ் இருக்குதுன்னு பாருங்கள். 5 மணி ஸ்டார்ட் பண்ணோம். ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட் இருந்தது. அப்படியே டெய்லியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸ்லாம் வந்து அழகு. நைட்டில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அங்கங்கே கடைகளே வந்து எடுத்து வச்சிட்டாங்க, போகாதீங்க பூட்டிடுவாங்கன்னு தான் சொன்னாங்க. ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் அம்மாலாம் வந்துட்டு சரி வா கிளம்பலாம் பார்த்துட்டு வரலான்னு தான் சொல்லி அவங்க மூவ் பண்ணிகிட்டே இருந்தால் அதை நிற்கவே இல்லை. சரி போயிட்டு நம்ம முன்னாடியே சாமி கும்பிட்டு வரலான்றது தான் ஏறிட்டோம். கரெக்டாக ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 40 மினிட்ஸ் மேலேயே ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய மலை, அது கிராஸ் பண்ணி போகிறது, அந்த பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ இதாக இருந்தது. ஏறி ஸ்ட்ரகிள் பண்ணி தான் எவ்வளோ வழியாக வந்து ஏறியாச்சு. அந்த பிளான் கிடையாது இந்த மாதிரி தான் இருக்கும் பாதையெல்லாம் அப்படின்னு இல்லை. ஃபஸ்ட் டைம் வரனாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஃபீலிங் அப்படி இருந்தது. அடிக்கடி வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகேவாக இருக்கும். அது ட்ரெக்கிங் வராங்க அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளேசஸ் அவங்க ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன். அந்த மாதிரி நேச்சராக சூப்பராக இருந்தது. மேலே ஏறி நின்று பார்க்கும்போதும் பார்த்திங்கன்னா செம்ம வியூவிங்காக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், அப்படியே ஒரு மாதிரி மூச்சு வாங்கிடுச்சு அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் இன்னும் கால்வாசி தான் வந்திருக்கோம், இன்னும் ஃபுல்லாக போகணும்னு சொன்னாங்க. ஏதோ வந்து சாமிக்கு தெரியாமல் வந்துட்டுமா என்னன்னு தெரியல, இல்லை கரெக்டாக வந்து கூப்பிட்டு வந்து விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறிட்டே பேசிகிட்டே வந்து போனோம். யாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சுன்னு வைங்களேன் அந்த மாதிரி ஏறி வர்றதுக்கு. ஹஸ்பண்டுக்கு வந்து ஈஸியாக அவங்களாம் வந்து டக்குன்னு வந்துட்டாங்க. அவங்க ஹில்ஸ் ஏறிலாம் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நம்ம அதிகமாக ஏறவும் இல்லை. அம்மாவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. அம்மா இருந்தால் கொஞ்சம் ஏறுங்க ஏறுங்கன்னு வந்து அம்மா தைரியப்படுத்தி கூப்பிட்டு வந்தாச்சு. அம்மா கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறமா அம்மானாலே முடியல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டோம். கரெக்டாக மேலே வந்தோம் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு வந்து ரீச் ஆனோம். 1 ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு, 45 மினிட்ஸ் மேலேயே ஆயிடுச்சு எக்ஸாக்டாக. உள்ள மேலே வந்து பார்க்கும்போது சாமி பார்க்கும்போது ஒரு துளி கஷ்டம் கூட தெரியல. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூவாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஏர் வாங்கினா எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும்.
சாமி தரிசனம் பண்ணிட்டு கம்முன்னு வந்து உட்காந்தாச்சு. யாருமே இல்லை. அவங்களே சொன்னாங்கன்னா நாங்கள் கீழே இறங்கியிருப்போம், உங்களுக்கா என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து சாமி இருந்துச்சு, நட சாத்தில் திறந்து இருந்துச்சு. ஸோ சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு சரி திரும்ப டக்குன்னு இருட்டு கட்டிடுச்சுன்னு வைங்களேன். கரெக்டாக 6:15க்கு லைட்டாக பின்னாடி தெரியும்னு நினைக்கிறேன். இருட்டு கட்ட ஆரம்பிச்சு சரி வாங்க போ கிளம்பலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏறும்போது வெளிச்சமாக இருந்தது, இறங்கும்போது பகுதி தூரத்துக்கு மேலே கால்வாசி கூட இறங்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் லைட் ஏறி அடிச்சு தான் கீழே இறங்கணும். ஸோ சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் மாசி பெரியண்ணசாமி கோயில் கோயில்னு சொல்லி கேள்வி தான் பட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் லைவில் பார்க்குறேன் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. ஃபோட்டோஸும் அதிகமாக பார்த்ததில்ல. இப்போ தான் வந்து அந்த ஓலை குடிசையில் அடியில் உட்காந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா அது அகல் விளக்கில் மட்டும்தான் தீபம் காமிச்சாங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஸோ அவ்வளோ மணிங்க. அதை பார்க்கவே ஒரு பிரமிப்பாக இருந்தது. அந்த ஏரியா வந்து பார்க்குறதுக்குமே அந்த நடு மலையில் வந்து பெரிய மலையில் வந்து உட்காந்துருக்கும்போது ஆப்போசிட்டில் சிங்கம் அப்படிங்கும்போது அப்படியே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை வந்து வார்த்தையில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான பிளேஸு. கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு அந்த பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் பண்ணது. ஆப்போசிட்டில் அவ்வளோ பெரிய கொடி கம்பம், இங்கே வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா கருப்புசாமி இருக்காங்க. ஸோ ஒவ்வொன்று பை ஒன்று ஒன்று பார்க்கும்போது நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்து வச்சுட்டு இருந்து எப்படா டைம் கிடைக்கும் அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதோட டைம் வந்து இன்றைக்கி தான் கிடச்சிது ஃபைனலி. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த டே வந்து. சடனாக பிளான் பண்ணி மாசி பெரியண்ணசாமி கோயில் போனதுமேனு. நிஷாத்துமே அவன் பாட்டுக்கு ஏறிட்டாங்க. எப்பயும் தூக்குமா தூக்குப்பான்னு சொல்லுவாங்க, பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நிஷாத் பாட்டுக்கு சட்டுன்னு ஏறிட்டான். அவ்வளோ பெரிய மலை, ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிஷாத் வந்து அழகாக வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. என்ன நிஷாத் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு ஏறினது?
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சா?
ம்.
அடிக்கடி பிளேசஸ் போகலாமா? அந்த பிளேஸ் ஏறலாமா?
ம்.
ட்ரெக்கிங் பண்ணலாமா?
ஆ.
ஏறிடுவீங்களா?
ம் ம்.
சரி, ஓகே ஓகே. உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தீங்க?
கோவில் தான் பிடிச்சிருக்கு.
கோவில் தான் பிடிச்சிருக்கா?
ம்.
Okay okay. Next time போகலாம், இன்னொரு டைம் போகலாம்.
ஓகே.
ஓகேவா? கீழே இறங்கும்போது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளைமேட்டு சேஞ்ச் ஆக கூல் கிளைமேட் வந்துருச்சு. ஸோ ஒரு பட்டையெல்லாம் அடிச்சுட்டு எப்படின்னா அப்படியே மேலேறி வந்துட்டோம். கீழே இறங்கி வந்துடணுன்ட்டு வந்தோம். அப்புறம் இருட்டு கட்டிச்சு. கடைசியில் கீழே இறங்கும்போது அந்த ஆயாவும் தாத்தாவும் இருந்தாங்க. எங்களுக்காகவே கடை ஓப்பனில் இருந்ததுன்னு வைங்களேன், அந்த மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது கொடுத்தாங்க, சூப் மாதிரி, கீரை சூப் மாதிரி கொடுத்தாங்க. அதை ரொம்ப எனர்ஜெட்டிக்காக குடிச்சிட்டு கீழே இறங்கிட்டோம். எப்படி சொல்லணும்னு தெரியல, இருட்டுக்குள்ளே தான் இறங்கணும். அவ்வளோ அதனால தான் விளாக் எடுக்கவும் முடியல இருட்டுக்குள்ளே. ஸோ டார்ச் மொபைலில் டார்ச் லைட் அடித்து தான் அப்புறம் கீழே இறங்கணும். கீழே இறங்கிட்டு கார் பார்க்கிங் வந்து நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். மற்ற எல்லா கடையும் க்ளோஸ்டு, ஒரே ஒரு கடை தான் இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறங்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 7 o'clock ஆச்சு. கீழே இறங்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக கொல்லிமலை வந்துட்டோம். அங்கேருந்து பெரிய மாசி பெரியசாமி கோயிலேருந்து கொல்லிமலை வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த டவுனை ரீச் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அங்கே வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு, ஃப்ரெஷ்ஷாக எந்தெந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அந்த ஹில்ஸ் ஏரியாவில் அதனால் வந்து அம்மா ஊறுகாய் போட்டு தரேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் மட்டும் எடுத்திருந்தேன். அதே மாதிரி ஊறுகாவும் போட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. மளிகை ஜாமான்லாம் எதுவும் வாங்கலை, ஜஸ்ட்டு அம்மா பார்க்குறேன்னு சொன்னாங்க. அதனால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். மேலேருந்து கொஞ்சம் ஆஃப் தூரம் கீழே இறங்கியாச்சு. மேலேருந்து கீழே பார்க்கும்போது நாமக்கல் அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சது, லைட்டாக தெரிஞ்சது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு வீவிங் வந்து பார்க்குறதுக்கு. கீழே இறங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் ராசிபுரம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது. எப்பயும் டேயில் போயிட்டு டெய்லியே வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். ஈவினிங்காக ரீச் ஆகிடுவோம் வீட்டுக்கு. டைம் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.